Hello friends, welcome to Ini view. இன்றைக்கி நாம் வேர்க்கடலை சட்னி செய்கிறோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சாச்சுங்க. நிலக்கடலை கொட்டிக்கலாம். இட்லி தோசைக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்குங்க. அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வறுபட்டுருச்சுங்க. இதை அடுப்பு ஆஃப் பண்ணி ஆறுட்டுன்னு நம்ம தோல் எடுத்துக்கலாங்க. நிலக்கடலை தோல் எடுத்தாச்சுங்க. இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மூணு வரமிளகாங்க, நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, கல்லுப்பு தேவையான போட்டுக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஊற்றி வச்சு இட்லி வெந்துக்குச்சுங்க, எடுத்துக்கலாம் நம்ம. இட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம சட்னி தாளித்து எடுத்துக்கலாம். பாருங்க, சட்னி அரைச்சாச்சுங்க. இதை தாளிச்சிக்கலாம். அடுப்பத்தை வச்சு தாளிப்பு கரண்டை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. கிள்ளி வச்ச வரமிளகா போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை தழை ஒரு கொத்து, பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாளித்து கொட்டிக்கலாங்க.
அது இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.